ಇದು ನೋಡಕತ್ತಾನಪ್ಪ ಪೂರ್ಣಗಾ ಬಣ್ಣ ಕಲ್ಲ ನೋಡಿ ಬಂದ ನೋಡಮ್ಮ ಕಲ್ಲಾರು ಮೊಸಾಲ್ಕೊಂಡು ತಾಲುನಾಲ್ ತಗೊಂಡು ಹಾಕೊಂಡು ಕುಂತು ಬಿಟ್ಟ ಆತ ಓಣ ಚಿಂತೆ ಮನೆ ಬಾಬು ತಿನ್ ಸಿನ್ ತಿನ್ನು ಕಂಬಾಕು ಚಿಂತ ತಿನ್ನ ಬಂದು ಬಾಕು ಚಿಂತಿನ್ನು ಮನೆ ಮ ದಿಡ್ ತಿಡ್ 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 ತಿಡ್ದಿಟ್ಟು ಸಣ್ಣಗಳು ತಿನ್ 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 ಬುಳ್ಳ ತಾಲುಮೇಲೆ ತಗೊಂಡು ಕಲಿಯಾಗ ಮೊಬೈಲ್ ಹಿಡ್ಕೊಂಡು ಸ್ಟಪ್ ಸರಿ ಸಿಕ್ಕ ಕುಂತಿರ್ತ ನಾವೇ ಚಿಂತೆ ಒಳಗೆ ಅದೀವಿ ನೋಡಿರಿ ನಮ್ಗೆ ಯಾವುದು ಮೊಬೈಲ್ ಇಪ್ಪರ್ ಹೇಳ್ಕೊಡ್ಲಾ ஐயா நோர்ட் தானிவா ஏல நோடாக்கத்தானே எனக்கு தோர்சு ஹலோ தோர்சில எனக்கு ஃபோன்லே ஃபோர்சலே ஹாய் நோர்ட்ற லே நோடிதே என்னக்கதே டட் ஜமக்கட்டே நந்தே ஏன் நோர்ட்ற தானிவா தோர்சு தோர்சில எனக்கு வந்திடே ஏனா நோடிதே என்னக்கதே அ மொபைல் இது மூடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒட்டப்போர் சொல்லிட்டாங்க. அப்புறம் அன்றောင် தெல போகாம இல்ல தலை கேர்ச வந்து குந்துறது மகு தொண்ட டினாக் ஆயிடுத நான் மத்த மகா போன் cordless பண்ண டினாக் பண்றதே கர்தன மகனா நானே இந்த விட்டு ஏ போர்தாலே ஏனாகது போன் தோர்றே நான் சவுதி அத்க்கில நான் நான் மக கேனி போன் தால கொட்னன நான் அவ நான் தெல்ல பர்த்தே மகனா நீ போன் தோர்றத கேசிந்து ஏன் இல்ல எனக்கு போன் <coughs> நோங்க